கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். இந்த ஜெப வேளையிலே என்னோடு கலந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அருமையான காரியத்தை நாம் தியானித்து விட்டு ஜெபிக்க போகிறோம். பாருங்கள், 34ஆம் சங்கீதத்திலே ஒரு அற்புதமான காரியம் இருக்கிறது. அதாவது தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் தாவீது பாடின பாட்டு. ஐயா, ஒரு துரத்தப்பட்ட, கைவிடப்பட்ட, ஓடிக்கொண்டிருக்கிற, தப்பி ஓடுகிற சூழ்நிலையிலே அற்புதமான அந்த தாவீது பாடின ஒரு பாட்டை, அவருடைய சங்கீதத்தை இப்பொழுது தியானிக்க போகிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எத்தனையோ சூழ்நிலைகள் ஒருவேளை நம்மை துரத்தி கொண்டிருக்கலாம். எத்தனையோ பிரச்சனைகள் நம்மை துரத்தி கொண்டிருக்கலாம். பண நெருக்கடிகள், இன்னும் குடும்ப பிரச்சனைகள், இன்னும் குடும்பத்தில் ஏற்பட்ட சில குழப்பங்கள், அல்லது வேலையில் ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் உங்களை துரத்தி கொண்டிருக்கலாம். பாருங்கள், வேதம் இப்படியாக, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான், அதாவது தேவனுடைய பிள்ளைகள் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள் ஐயா, நீ எங்க இருந்து ஓடினாலும் சரி, எந்த பிரச்சனையிலே ஓடிக்கொண்டிருந்தாலும் சரி, எங்கே இருந்து தப்பி ஓடினாலும் சரி, அல்லது நீங்கள் விடுவிக்கப்படும்படியாய் விடுவிப்பார் இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்தாலும் சரி, சகாயர் இல்லாமல் நீங்கள் ஓடிக்கொண்டே இருந்தாலும் சரி, கர்த்தருடைய நாமம் உங்களுக்கு பலத்த துருகம். ஐயா, நீங்கள் அதற்குள்ளே ஓடி சுகமாய் இருக்க முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த இரவு வேளையிலே, இந்த இரவு ஜெபத்திலே எங்களோடு கலந்து கொண்டு ஜெபிக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, கர்த்தருடைய நாமம் ஐயா, அவரே நம்முடைய அடைக்கல பட்டணம். இந்த இயேசுவே நம்முடைய புகலிடம், அடைக்கல பட்டணம், நம்மை எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி பாதுகாக்கிறவர். பாருங்க, அவர் உங்களை எல்லா இக்கட்டுகளுக்கும், எல்லா உபத்திரவங்கள், துன்பங்களுக்கும், அவைகள் அநேகமாயிருந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை நீங்களாக்கி, உங்களை விடுவித்து பாதுகாத்து ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை கைவிடவே மாட்டார். ஐயா, உங்களை கைவிடவே மாட்டார். இந்த கர்த்தர் என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் உங்கள் தேவன். எந்த சூழ்நிலையிலும் சகல விதமான ஆறுதலோடு உங்களை நடத்துவார். நீங்கள் அவரை மட்டும் என்ன செய்யுங்க, உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினாலே நீர் அவனை பூரண சமாதானத்திலே காத்துக் கொள்ளுவீர் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை கைவிடவே மாட்டார். ஐயா, கர்த்தருடைய தூதன் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சூழ பாளையம் இறங்கி பாதுகாப்பார்கள். நீங்க எங்க ஓடிக்கொண்டிருந்தாலும் சரி, என் அன்பு சகோதரியே, சகோதரனே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் ஓடிக்கொண்டிருந்தாலும் சரி, ஒருவேளை யாருமே இல்லை, இந்த இக்கட்டுகளில், இந்த உபத்திரவங்களில், இந்த என்னுடைய பிரச்சனைகள் யாருக்குமே தெரியாது, இந்த வியாதி என்னை துரத்துகிறது, இந்த பண கஷ்டம், கடன் என்னை துரத்துகிறது, குடும்ப பிரச்சனைகள் என்னை துரத்துகிறது, அல்லது என் கணவனோ மனைவியோ எங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் எங்களை தனிமையாய் ஓடவிட்டு விட்டது என்று நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கலாம் வாழ்க்கையில். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இவரையே நோக்கி பார்த்தீர்களானால் அவருடைய தூதர்கள் பாருங்க, அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் பாருங்க நீதிமான்கள் மீது நோக்கமாயிருக்கிறது. ஐயா, அந்த மகா சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய செவிகள் உங்கள் கூப்பிடுதலுக்கு திறந்தே இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் கூப்பிடுதலுக்கு அவைகள் அவருடைய செவிகள் திறந்தே இருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் அதை கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரத்திற்கும், ஒன்று ரெண்டு உபத்திரத்திற்கு அல்ல. அப்ப பாருங்க, நீதிமான்கள் எத்தனை உபத்திரத்தில் மாட்டி இருக்கிறார்கள் பாருங்க. நீதிமான்கள் எத்தனை உபத்திரத்திலே மாட்டிக்கொண்டு சில வேளைகளிலே தத்தளிப்பார்கள் என்று கவனியுங்கள். எங்க ஊழியத்தில் நாங்கள் மகா கஷ்டங்களை படும் வேளைகளிலே, நாங்கள் மகா கஷ்டங்களை பட்டு ஓடிக்கொண்டே இருந்த வேளைகளிலே அநேகர் நினைத்தார்கள், இவர்கள் ஆண்டவர்களோடு தான் இருக்கிறாரா, இவர்கள் உண்மையான ஊழியம் செய்கிறார்களா என்று அநேகருக்கு சந்தேகம் எழும்பிவிட்டது. பாருங்க, எங்க பாருங்க, நீதிமான்களுக்கு எத்தனை துன்பம் வருமா? அநேக உபத்திரங்கள் உண்டா? எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி கர்த்தர் அவர்களை விடுவிப்பார். இந்த 19ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் எத்தனையாயிருக்கும்? அநேகமாயிருக்கும். எங்கோ அகப்பட்டு வேதனைப்பட்டு எங்கோ துன்பத்திலே கிடக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, எங்கோ அடைபட்டது போல சிறைப்பட்டது போல என் வாழ்க்கை முடங்கி போய்விட்டது என்று உன்னுடைய வாழ்க்கையின் ஓட்டம் இருக்கிறதா? ஐயா, இங்கே இருந்து நான் எப்படி இந்த இடத்தில் இருந்து தப்பிக்க முடியும்? என்னை விடுவிப்பார் இல்லையே. நான் இந்த தேசத்திலே, இந்த பகுதியிலே, இந்த நாட்டிலே வந்து அல்லல் பட்டு அவதிப்படுகிறேன், எனக்கு உதவி செய்வார் யார் என்று நீங்கள் ஒருவேளை நினைத்துக் கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய பண கஷ்டங்கள், உங்கள் தோல்விகள், நஷ்டங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டு உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். நீங்கள் மரணத்தை நோக்கி ஓடுகிறது போல் உங்களுக்கு, அல்லது பாதாளத்தை நோக்கி ஓடுகிறது போலவும், பாதாளம் உங்களை விழுங்கி விடுவது போலவும் காணப்படலாம். பயப்படாதிருங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலைக்கும் எந்த சிச்சுவேஷனுக்கும் நீங்கள் பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார், உங்களை விடுவிப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எத்தனை பிரச்சனைகள் வேணுமானாலும் வரலாம் ஐயா, எத்தனை கொடுமையான காரியங்கள் வேண்டுமானாலும் உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். பாருங்கள், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை என்ன செய்கிறார்? ரட்சிக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒன்றை மட்டும், இந்த நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதிருங்கள்.
இந்த விசுவாசத்தை மட்டும் காத்துக் கொள்ளுங்கள். திட நம்பிக்கையோட உங்கள் விசுவாசத்திலே உறுதியாயிருங்கள். பாருங்க, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு, நொறுங்கி போன என் அன்பு சகோதரனே சகோதரியே, சகோதரியே, நீ ரொம்பவும் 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 நொறுங்கி போனாயோ, குடும்ப உபத்திரவங்கள், கஷ்டங்கள், ஐயா எத்தனை பாடுகள், பண கஷ்டம், கணவன் சரியில்லை, கணவனுடைய உதவி இல்லை, அவருடைய அனுசரணை இல்லை, என்னுடைய யாரும் என் வீட்டார் யாருமே எனக்கு உதவ முடியவில்லை, அவர்களால் உதவ முடியாது என்ற சூழ்நிலையில் இருக்கிறாயோ, ஐயா நொறுங்குண்டு போய் இருக்கிறாயோ, கர்த்தர் சொல்கிறார், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து என்ன செய்வாரு? நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார், ரட்சிப்பார், விடுவிப்பார், உயர்த்துவார், மகிமைப்படுத்துவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆபத்தில் அவரே உங்களோடு இருக்கிறவர். ஆபத்தில் நானே உன்னோடு இருந்து உன்னை விடுவித்து கனப்படுத்துவேன் என்று சொன்னவர் விடுவித்து உங்களை விட்டுற மாட்டாரு. விடுவித்து உங்களை பாவ சாப கட்டுகளில் இருந்து விடுவித்து அப்படியே சரி போ, இப்படியே இருந்த நிலைமையிலேயே இரு, இதுக்கு முன்ன இப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டியோ அந்த கஷ்டத்திலே இரு என்று உங்களை விட்டு செல்லுவதில்லை. விடுவித்து உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்துவார் என்று அல்லவா கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஐயா, அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எத்தனை பிரச்சனைகள் மத்தியிலும், எத்தனை ஆபத்துகள், சோர்வுகள், எத்தனை வேதனையான சூழ்நிலைகள் மத்தியிலும் பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய், உலக மனிதர்கள் மேல் அல்ல, உலகத்தில் உள்ள அதிகாரிகள், ஆளுநர்கள், அதிபதிகள் மேல் அல்ல, உலகத்தில் உள்ள சொத்து சுகத்தின் மேல் அல்ல, பணத்தின் மேல் அல்ல, அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அவர் தாவீது இப்படியாக சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், ஐயா அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். எல்லா பயத்திற்கும் உங்களை நீங்களாக்கி விடுவார். நீங்கள் மறந்து விடாதிருங்கள். ஐயா என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களை போன்ற ஒரு சூழ்நிலை, மகா பயங்கரமான சூழ்நிலையில் தான் தாவீது கர்த்தருடைய வார்த்தையை இப்படியாக சொல்லுகிறார், எல்லா பயத்திற்கும் உங்களை நீங்களாக்கி விடுவிப்பார். மறந்து போகாதிருங்கள். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம், 1-2 இடுக்கண் இல்லை அவருக்கு, தெரிந்து கொள்ளுங்கள். நான் சொன்னேன் எங்க ஊழியத்தில் வந்த இடுக்கண்கள் எத்தனை என்று. ஐயா அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இடுக்கண்கள் இருக்கிறீங்களா? உபத்திரத்தில் இருக்கிறீங்களா? தத்தளிப்பின் பாத்திரம் உங்க கையிலே இருக்கிறதா? ஐயா சஞ்சலங்களின் மத்தியிலே வாசமாய் இருக்கிறாயா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, கவலைப்படாதீர்கள். இப்பொழுது நீங்கள் இருக்கிற நிலையில் இருந்து உங்களை உங்கள் இடுக்கண்கள், துன்பங்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை நீங்களாக்கி விடுவித்து மேன்மைப்படுத்துகிற ஒரு கர்த்தர். அவர் வாக்கு மாறாதவர், அப்படியே செய்வார். பாருங்க, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். நீங்கள் ஒரு நாள்ல இந்த கர்த்தரை நோக்கி பார்த்து என்ன செய்வீங்க? பிரகாசம் அடைவீர்கள்.
அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. எவர்கள் முகங்கள் யா கர்த்தரை நோக்கி பார்த்த எந்த உபத்திரவங்களிலும் ஆபத்துகளிலும் எந்த துரத்தப்பட்ட நிலையிலும் பல் பிரச்சனைகளினால் ஓடிக்கொண்டே இருந்த நிலைமையிலும் அவரையே நோக்கி பார்த்த பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. அவர்கள் முகங்கள் எல்லாம் பிரகாசமடைந்தன. அவர்கள் மகிழ்ந்து சுகித்திருந்தார்கள். ஐயா, ஆனந்த களிப்புடன் என்ன செய்தாங்க? களி கூறினார்கள். கர்த்தருக்குள்ளே என்ன செய்தார்? களி கூறுதல் அவர்களுக்கு உண்டாயிற்று. ஏன்னா அவங்க இருந்த சூழ்நிலை என்ன? எத்தனையோ இடுக்கண்களில் மத்தியிலே இருந்தார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாக கர்த்தர் உங்களை கண்ணோக்கமாக இருக்கிறார். உங்கள் மீது நீங்க இருக்கிற சூழ்நிலைகளை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உங்கள் ஜெபத்தை கேட்காமல் இல்லை, கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். நீங்கள் கர்த்தர் மேல் பொறுமையாய் நம்பிக்கையாய் விசுவாசத்தோடு கர்த்தருக்காக காத்திருங்கள். பாருங்க, 10ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சிங்க குட்டிகள். தாவீது இப்படியாக சொல்கிறார், அவர் கண்ட அனுபவம். தாவீதை போல உபத்திரப்பட்ட மனிதன் கிடையாது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தாவீதை போல கஷ்டப்பட்டு ஓடி ஓடி தப்பி ஐயா உபத்திரங்கள், வேதனைகள், துரோகங்கள், ஐயா நெக்லிஜென்ஸ் எல்லாவற்றிலும் இருந்து பாடுபட்ட மனிதன் இல்லை. நாங்கள் எங்க ஊழியத்தில் எத்தனையோ பார்த்திருக்கிறோம். ஆப்பிரிக்காவிலே, நார்த் இந்தியாவிலே ஊழியம் செய்யும் பொழுது இந்த கடந்த பல வருடங்களாய் எத்தனையோ காரியங்களை பார்த்திருக்கிறோம். நாங்களும் சொல்ல முடியும் தாவீதை போல. நீங்களும் இப்பொழுது சொல்வீர்கள், அல்லது ஒரு நாளிலே நிச்சயமாக சீக்கிரமாய் சொல்லுவீர்கள். என்ன சொல்லுவீங்க? சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும். ஐயா, சிங்க குட்டிகள் பாருங்க, காட்டுக்கு ராஜா சிங்கம், அத்தனை ஒரு பயங்கரமான சிங்கம் கூட அதனுடைய குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும். இருக்கலாம் ஒருவேளை, இருக்கலாம் ஒருவேளை. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் ஒரு நன்மையும் குறைவுபடாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எங்களைப் போல தாவீதை போல ஒரு நாள் என் அன்பு சகோதர சகோதரிகள் நீங்களும் சொல்லக்கூடிய காலம் விரைவாய் வருகிறது. அந்த நாட்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிறது. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். என்ன சூழ்நிலையில் இருந்தால் என்ன, கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலும் இருந்து விடுவித்து பாதுகாத்து உயர்த்துவார் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். வீட்டிலே நீங்கள் மறுபடியுமாக தியானிக்கலாம். சங்கீதம் 34 அப்படி ஒரு அற்புதமான சங்கீதம். எத்தனை அற்புதமான ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு நாளும் பயப்படாதிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். ஐயா, தாவீது ஆரம்பித்தது போலவே நம்முடைய ஜெபத்தை ஆரம்பிக்கிறோம். ஏன்னா நாம நம்முடைய வார்த்தைகளை நம்முடைய சிந்தையை சொல்றதை பார்க்கிலும் தாவீதின் குமாரனே என்று சொல்வதிலே கர்த்தர் எத்தனையாய் மகிழ்ந்தார். ஐயா, அந்த பர்திமேயு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொன்ன மாத்திரத்திலே அவர்கிட்ட இருந்து மனதுருக்கம் உடனடியாக பாய்ந்து சென்று அவனை கூப்பிடுங்கள் என்று சொன்னது போல இன்று உங்களை பெயர் சொல்லி அழைப்பார், இன்று உங்களை கூப்பிடுவார், இன்று உங்கள் ஜெபங்களுக்கு செவி கொடுப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஜெபித்துக் கொண்டே இருப்போம். ஒரு நாளிலே கர்த்தருடைய கிருபை உங்கள் பக்கமாய் இறங்கும். கர்த்தருடைய தயவும் காருண்யமும் அன்பும் துருக்கமும் உங்கள் பக்கமாய், உங்கள் பிள்ளைகளுடைய பக்கமாய் இறங்கி வரும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள், நாம் ஜெபிப்போம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தரையே நோக்கி பார்த்து நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள், அதில் மாற்றமே இல்லை. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஐயா, நாங்கள் கர்த்தரையே எக்காலத்திலும் தாவீதை போல ஸ்தோத்தரிப்போம். அவருடைய துதி எப்பொழுதும் எங்கள் வாயில் இருக்கும்படியாய் உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை மேன்மைப்படுத்துகிறோம் சுவாமி. ஐயா, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இதுவரை நீர் செய்த நன்மைகளை நினைத்து கர்த்தருக்குள்ளே எங்கள் ஆத்துமா எப்பொழுதும் மேன்மை பாராட்டும். ஆமென். எங்கள் ஆத்துமா, என் அன்பு சகோதர சகோதரிகள், இந்த ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுடைய அப்பா ஸ்தோத்திரம் டேடி, அவர்களுடைய ஆத்துமாவும் எண்ணமும் இருதயமும் எப்பொழுதும் கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டும். அந்த நல்ல சூழ்நிலைக்கு நீர் கொண்டு வருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சிறுமைப்பட்டவர்கள் ஐயா, புறஜாதியார் மற்றும் தளர்ந்து நொந்து போயிருக்கிறவர்கள் அதை கேட்டு, சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பாடுகளை, துக்கங்களை, வருத்தங்களை மறந்து அவரை ஆராதியுங்கள், அவரை துதியுங்கள். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. ஹல்லேலூயா. Thank you Lord. தாவீது சொன்னது போல, நான் கர்த்தரை தேடினேன். கர்த்தாவே, உம்மையே தேடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் செவி கொடுத்து ஐயா, இவர்களை எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்கள் பிள்ளைகள் எங்கே அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ ஐயா, எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்களோ, எத்தனை சிக்கலான ஐயா உபத்திரமான தத்தளிப்பான சூழ்நிலையில் இருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தருடைய கரம், எஸ் லார்ட், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் பிள்ளைகளுக்காக உம்முடைய தூதர்கள் அனுப்பப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தவறாய் போய்க்கொண்டிருக்கிற ஒருவேளை கணவன் அல்லது ஒருவேளை மனைவி ஐயா தவறாய் போய்க்கொண்டிருக்கிற ஐயா ஸ்தோத்திரம் டேடி, தவறாய் போய்க்கொண்டிருக்கிற இவர்களுடைய பிள்ளைகள் ஒருவேளை எங்கோ தெரியாமல் போய்க்கொண்டிருக்கிற தெரியாத இடங்களிலே அகப்படுவது போல் அலைந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை சுற்றிலும் உம்முடைய தூதர்கள் பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த ஜெபத்திலே அப்பா உம்முடைய தூதர்கள் புறப்பட்டு செல்லும்படியாய், உம்முடைய தூதர்கள் புறப்பட்டு செல்லும்படியாய், எங்கோ இருக்கிற ஐயா பிரிந்து கிடக்கிற குடும்பத்தில் இருக்கிறவர்களை ஒன்று சேர்க்கும்படியாய் ஒரு தெய்வீக மகிமை புறப்பட்டு செல்லட்டும்.
செல்லட்டும். ஐயா, இவர்கள் பிள்ளைகள் எங்கே இருந்து எந்த சிக்கலிலே இருக்கிறார்களோ, அல்லது எந்த சிக்கலான சூழ்நிலையிலே போய்க்கொண்டே இருக்கிறார்களோ, பாவத்தினாலே, சாபத்தினாலே, நண்பர்களுடைய துரோகத்தினாலே, அல்லது துரோகம் செய்வதற்காக இவர்கள் பிள்ளைகளை யார் யார் அணுகுகிறார்களோ, தொடர்பு வைத்திருக்கிறார்களோ, எங்கே கெடுக்க நினைக்கிறார்களோ, எங்கே மாட்டிவிட நினைக்கிறார்களோ, அந்த இடத்திலே என் தேவனே உம்முடைய பரிசுத்த தூதன் அவர்களை பாளையம் இறங்கி பாதுகாக்கும்படியாய் இந்த இரவு வேளையிலே அது நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று எழுதப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, நீர் நல்லவர் என்பதை எங்கள் பிள்ளைகளும் ருசித்து பார்க்கும்படியாய், ஐயா, தவறாய் போன ரட்சிப்பிலே இருக்காத புருஷன்மாரும் ஐயா குடும்ப உறுப்பினர்களும் எங்கள் பிள்ளைகளும் ஒருவேளை நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு நீர் கொடுக்கும்படியாய், கர்த்தர் நல்லவர் என்பதை அவர்களும் ருசித்து பார்க்கும்படியாய் கர்த்தாவே ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமே, ஒரு சூழ்நிலை வரணுமே, கர்த்தர் பிள்ளைகளை மெதுவாய் நடத்தணுமே. ஓ லார்ட், கர்த்தர் சத்தியத்திற்குள்ளே பிள்ளைகளை நடத்தும்படியாய் உம்முடைய ஆவியானவருடைய அனுக்கிரகம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். நன்றி தகப்பனே. ஐயா, உம்முடைய கண்கள் எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் நோக்கமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எப்பொழுதும் ஐயா இந்த ஜெப வேளையிலே நீர் எங்களுக்கு செவி கொடுக்கிறவராய். ஆமென் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே ஐயா நீர் எங்களுக்கு உம்முடைய செவிகள் திறந்தே வைத்து எங்களுக்கு செவி கொடுத்து நீர் எங்களோடு பேசுகிறதற்காக நன்றி. காலையும் மாலையும் நீர் எங்களோடு நீரே பேசுகிறீர். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களை எல்லாம் ஐயா அந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோருடைய ஜெபத்தையும் கூப்பிடுதலையும் கேட்டு இவர்கள் எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவீராக. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும் என்று எழுதப்பட்டது போல அன்பு பிள்ளைகள் மேல் இருக்கிற இவர்களை சூழ்ந்திருக்கிற துன்பங்கள் அநேகமாய் இருக்கிறது. இவர்கள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் இவர்களை நீங்களாக்கி விடுவிக்கும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மகிமையான காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. மகிமையான காரியங்கள் இவர்கள் வாழ்க்கையிலே நடக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் இவர்கள் முகங்களை பிரகாசமடைய செய்வீராக. ஐயா, உம்மை நோக்கி பார்க்கிற இரவும் பகலும் அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். நடுஜாமத்திலே ஐயா உம்முடைய சமூகத்திலே இந்த இரவு வேளையிலும் வந்து காத்திருக்கிற அன்பு பிள்ளைகளை என் தேவனாகி கர்த்தர் நோக்கி பார்ப்பீராக. உம்முடைய முகம் அவர்கள் மீது பிரகாசிக்கட்டும்.
அவர்களும் அப்பா உம்மை நோக்கி பார்த்து பிரகாசம் அடையும்படியாய், அவர்கள் யாரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் இவர்களை மேன்மைப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இவர்களை நீர் ஐயா உயர்த்தி எல்லா இக்கட்டுகள் எல்லா இடர்பாடுகளிலும் இருந்து அந்த தாவீதை எப்படி ஒரு நாளிலே உயர்த்தினீரோ, சமஸ்த இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஐயா ஸ்தோத்திரம் ராஜரீக ஒரு வாழ்வை கொடுத்தீரோ, அப்படியே உபத்திரப்படுகிற ஐயா சிக்கல்களிலே, சிரமங்களிலே, துன்பங்களிலே, தத்தளிப்புகளிலே அகப்பட்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவர்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த எல்லா பாடுகளிலும் இருந்து உயர்த்தி விடுவித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்துவீர். அதை இப்பொழுதே தொடங்கும்படியாய் ஐயா அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று சொன்னீங்களே ஐயா, நீண்ட நாட்களாக பாடுகளோடும் துக்கங்களோடும் பயணித்துக் கொண்டிருக்கிற, நீண்ட நாட்களாக தத்தளித்து தத்தளித்து சஞ்சலத்தோடு தவிப்போடு ஓடிக்கொண்டிருக்கிற, தங்கள் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக இறங்குவீராக. அதி சீக்கிரத்தில் ஐயா, அதி சீக்கிரத்தில் இந்த உபத்திரவம் நீங்கி போகட்டும், நீங்கி போகட்டும் சுவாமி. இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒரு பிள்ளைகளும் வெட்கப்பட்டு போகக்கூடாது ராஜா. ஓ லார்ட், இவர்கள் முகங்கள் எல்லாம் பிரகாசம் அடையணுமே. இவர்களை பாடாய்படுத்தியவர்களுக்கு முன்பாக, இவர்களை சஞ்சலப்படுத்தியவர்களுக்கு முன்பாக, இவர்களை தத்தளிக்கப்படுத்தியவர்களுக்கு முன்பாக ஐயா இவர்கள் முகங்கள் ஆனந்த களிப்பினால், ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் இவர்கள் பாடவும் துதிக்கவும் இவர்கள் முகங்கள் பிரகாசம் அடைவதை எல்லோரும் காணும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக. இந்த இரவிலே அற்புதங்கள் நடக்கட்டும், அற்புதமான காரியங்கள் நடக்கட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, அடுத்த மாதம் முதலாம் வாரத்தில் இருந்தே தொடங்க போகிற எங்கள் கேரளா மீட்டிங்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா கேரளா ராஜ்யத்திலே ஒரு அற்புதமான நாட்டிலே அநேக குருசேடுகளை ஐயா ஸ்தோத்திரம் திறந்தவெளி மைதானங்களிலே நீர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறீர் ஐயா. அதற்காக முன்னிருக்கிற அருமையான ஸ்தாபன தலைவர்களை ஐயா, ஸ்தாபன தலைவர்களை ஐயா, மேன்மக்களை, அதற்கான லீடர்ஸ், பாஸ்டர்ஸ், இவாஞ்சலிஸ்ட், தேவ மனிதர்களை நீரே முன்னிறுத்தி இருக்கிறீர். இத்தனை பெரிதான ஒரு ஆசீர்வாதம் அங்கே தொடர்ந்து தொடர்ந்து நல்ல வேலைகள் பல இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். உற்சாகமாய் தேவ பணியை செய்கிற பரிசுத்தவான்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நல்ல கிரவுண்டுகளை கொடுத்தீர், நல்ல பாஸ்டர்ஸ்களுக்குள்ள ஐயா ஒரு நல்ல ஒற்றுமையை கொடுத்தீர், ஸ்தாபனங்களுக்குள்ளே ஒற்றுமையை கொடுத்தீர் ஐயா. இது மனிதனால் கூடாததுதான், உம்மாலே எல்லாம் கூடி வந்தது. கர்த்தர் அதை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் வரும் நாட்களிலே தொடர வேண்டிய வேலைகள் எல்லாவற்றிற்காகவும் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெப வேளையிலே கூடியிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளோடு ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் ஜெபிக்க, ஒவ்வொருவரும் ஜெபிக்க. தேசத்திற்காக ஜெபிக்கும் பொழுது, நம்முடைய நண்பர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, ஐயா எங்களுடைய சிறையிருப்பு மாறும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஐயா அந்த ராஜ்யங்களிலே, அந்த பட்டணங்களிலே ஐயா நன்றி செலுத்துகிறோம். திருச்சூர், குன்னங்குளம், ஐயா மூவாற்றுப்புழா, தொடுபுழா என்று பெரும்பாவூர், பாலக்காடு, கொச்சின், இன்னும் கோலஞ்சேரி, பள்ளிப்பாடு, ஒவ்வொரு இடங்களிலும் தெய்வீக அனுக்கிரகம் இறங்கும்படியாய் அந்த பட்டணங்களிலே ஒரு அக்கினி, பரலோக அக்கினி விழும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த பட்டணங்களிலே ஒரு மாபெரும் எழுப்புதல் உண்டாகும்படியாய், வியாதிஸ்தர்கள் குணமாகும்படியாய், அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே பெரிய விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் இறங்குவீராக. விசேஷமாய் இந்த ஜெப வேளையிலே அப்பா காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவீர், மகிமைப்படுத்துவீர் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை, ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை இவர்கள் வாழ்க்கையிலே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம் மீது வாஞ்சையாய் இருக்கிற ஐயா, உம்முடைய ராஜ்யத்தின் மீது வாஞ்சையாய், அக்கறையாய், தாகமாய், அன்பாய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் நோக்கி பார்க்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை அப்படியே மேன்மைப்படுத்துவீராக, பெரிய காரியங்களை செய்வீராக, ஆச்சரியமான காரியங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கட்டும், நல்ல செய்திகள் வரட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இந்த அப்பா இந்த வீடியோவை நீங்க பேசிய வார்த்தைகளை அநேகர் பார்க்கும்படியாய், அநேக ஜனங்களுக்கு அது சென்று அவர்களை ஆறுதல் படுத்தும்படியாய் இந்த செய்திகள் ஸ்ப்ரெட் அவுட் ஆகட்டும், இவைகள் ஷேர் செய்யப்படட்டும், இவைகள் எங்கும் கடந்து செல்லட்டும். இதை ஷேர் பண்ணுகிற, இதை அடுத்தவர்களுக்கு அனுப்புகிற, அடுத்தவர்களுக்கு இந்த சுவிசேஷத்தை எங்கும் பறைசாற்றுகிற பிள்ளைகளை கர்த்தர் மென்மேலும் மென்மேலும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு நல்ல சிலாக்கியங்களை கொடுப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக. உங்க கரத்திலே அன்பு சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அன்பு சகோதரர்கள் உம்முடைய சமூகத்திலே குடும்பமாய் வாழ்ந்து வளர்ந்து செழித்து ஐயா ஓங்கி செழித்திருப்பார்களாக, மேன்மை அடையட்டும். கர்த்தருடைய கிருபை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.